வணக்கம். முனைவர் பூ எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நம்ம இப்போ பார்க்க போகிறது தளை மற்றும் அதன் வகைகள். தளை என்ற சொல் பிணைப்பு என்னும் பொருள்படும். செய்யுள்களில் அருகருகே வரும் சீர்களுக்கு இடையேயான தொடர்பு தளை எனப்படுகிறது. தளை அமைவதற்கு இரண்டு சீர்கள் மட்டுமே வேண்டும். செய்யுளில் முதலில் வரும் சீர் நிலைச்சீர் எனப்படுகிறது. அதை அடுத்து வரும் சீர் வரும் சீர் என அழைக்கப்படுகிறது. செய்யுளொன்றில் வரும் பெரும்பாலான சீர்கள் ஒவ்வொன்றுக்கும் இரண்டு தளைகள் அமைகின்றன. செய்யுளின் முதல் சீரும் இறுதி சீரும் அவற்றின் ஒரு பக்கத்தில் மட்டுமே சீர்களை கொண்டிருப்பதால் அவை தொடர்பில் ஒவ்வொரு தளை மட்டுமே அமையும். தளை ஏழு வகையாக பிரிக்கப்படும். அவை நால்வகை பாக்களுக்கும் உரிய தளைகள் மொத்தம் ஏழு. நேரொன்றாசிரிய தளை, அதாவது மாமுன் நேர் என பிரியும். நிறையொன்றாசிரிய தளை, அதாவது விளமுன் நிரை என்று பிரியும். இயற்சீர் வெண்தலை, அதாவது மாமுன் நிரை விளமுன் நேர் என பிரியும். வெண்சீர் வெண்தலை காய்முன் நேர் என பிரியும். கலித்தளை காய்முன் நிரை என பிரியும். ஒன்றிய வஞ்சித்தளை கனிமுன் நிரை என்றும், ஒன்றாத வஞ்சித்தளை கனிமுன் நேர் என்றும் பிரிந்து காணப்படும். இரு சீர்களுக்கு இடையேயான தளையின் இயல்பு நிலைச்சீரின் வகை, அதன் இறுதி அசை, வரும் சீரின் முதலசை என்பவற்றில் பெரிதும் தங்கியுள்ளது. எடுத்துக்காட்டு: குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர் என்பது ஒரு திருக்குறள். இது இரு அடிகளை கொண்ட வெண்பா வகையைச் சேர்ந்தது. ஒரு செய்யுள் அதன் ஒவ்வொரு சீரும் அசை பிரிக்கப்பட்டு அவற்றுக்குரிய அசை வகைகளுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. குழலினிது நிரை நிரை நேர், யாழ் இனிது நேர் நிரை நேர், என்பதம் நேர் நிரை, மக்கள் நேர் நேர், மழலைச்சொல் நிரை நேர் நேர், கேளா நேர் நேர், தவர் நிரை. இதிலே முதல் இரு சீர்கள் தொடர்பில் நிலைச்சீராக அமைவது ஈரசைச் சீர். நிலைச்சீரின் ஈற்றசை மட்டும் நிரை என பிரியும். வரும் சீரின் முதலசை நேர். நிலைச்சீர் இயற்சீராக இரைசை ஈரசைச் சீராக இருக்க அதன் ஈற்றசையும் வரும் சீரின் முதல் அசையும் வேறுபட்டவைகளாக இருப்பின் விளைவது இயற்சீர் வெண்தலை எனப்படும். இதுபோலவே இரண்டாம் மூன்றாம் சீர்கள் தொடர்பில் நிலைச்சீர் மூவசைச் சீர் ஆகும்.
நேரசையை இறுதியில் கொண்ட மூவசைச் சீர் வெண்சீர் எனப்படும். வரும் சீரின் முதலசையும் நேரசையாக உள்ளது. இவ்வாறு அமையும் தளை வெண்சீர் வெண்தலை ஆகும். ஆசிரியத்தளை நேரொன்று ஆசிரியத்தளை, அதாவது மாமுன் நேர் என பிரிவது. நிலைச்சீர் இயற்சீர் ஈரசைகளாகவும் நிலைச்சீரின் ஈற்றசை நேர் எனவும் வரும் சீரின் முதல் அசை நேர் எனவும் பிரியும். நிறையொன்று ஆசிரியத்தளை விளமுன் நிரை. நிலைச்சீர் இயற்சீர் ஈரசைச் சீராகவும் நிலைச்சீரின் ஈற்றசை நிறையசையாகவும் வரும் சீரின் முதலசை நிறையசையாகவும் பிரியும். வெண்தலை இயற்சீர் வெண்தலை மாமுன் நிரை விளமுன் நேர். அதாவது சிறப்புடைய இயற்சீர் வெண்தலை என்றும் சிறப்பில் இயற்சீர் வெண்தலை என்றும் இதனை கூறலாம். இப்பொழுது சிறப்புடைய இயற்சீர் வெண்தலை. நிலைச்சீர் இயற்சீர் ஈரசை சீராக வரும். நிலைச்சீரின் ஈற்றசை நிரை அல்லது நேர் என வரும். வரும் சீரின் முதலசை நிலைச்சீர் ஈற்றசை நிறையாயின் நேர் எனவும் நேராயின் நிரை எனவும் வரும். வரும் சீர் இயற்சீர், அதாவது இரண்டசை சீராக வரும். சிறப்பில் இயற்சீர் வெண்தலை நிலைச்சீர் இயற்சீர் ஈரசை சீர். நிலைச்சீர் ஈற்றசை நிரை அல்லது நேர். வரும் சீரின் முதலசை நிலைச்சீர் ஈற்றசை நிறையாயின் நேர், நேராயின் நிரை. வரும் சீர் வெண்சீர். அடுத்தது வெண்சீர் வெண்தலை காய்முன் நேர். சிறப்புடைய வெண்சீர் வெண்தலை நிலைச்சீர் வெண்சீர் மூன்று அசைகளாக பிரியும். நிலைச்சீர் ஈற்றசை ஈற்றசை சீர் நேர் எனவும் வரும் சீரின் முதலசை நேர் எனவும் வரும் சீர் வெண்சீராகவும் பிரியும். இதனை சிறப்பில் வெண்சீர் வெண்தலை என்பது எனவும் பிரிக்கலாம். நிலைச்சீர் வெண்சீராக மூன்று அசைகளை கொண்டும் நிலைச்சீரின் ஈற்றசை நேர் எனவும் வரும் சீரின் முதலசையும் நேர் எனவும் வரும் சீர் வெண்தலை வெண்சீர் தவிர்ந்த வேறு சீர்கள் எனவும் பிரிக்கப்படும். அடுத்ததாக கழித்தலை காய்முன் நிரை. சிறப்புடை கழித்தலை நிலைச்சீர் உரிச்சீர், அதாவது மூன்று சீர்களை கொண்டு பிரியும். நிலைச்சீரின் ஈற்றசை நேர் எனவும் வரும் சீரின் முதலசை நிரை எனவும் வரும் சீர் காய்ச்சீராக இருந்தால் நேர் ஈற்றசை கொண்ட மூவசை சீராக பிரியும். சிறப்பில் கழித்தலை நிலைச்சீர் உரிச்சீர் மூன்று அசைகளாகவும் நிலைச்சீரின் ஈற்றசை நேர் எனவும் வரும் சீரின் முதலசை நிரை எனவும் வரும் சீர் இயற்சீர் அல்லது கனிச்சீராக இருந்தால் நிரை ஈற்றசை கொண்ட மூவசை சீராக பிரியும்.
ஒன்றிய வஞ்சித்தலை, அதாவது கனிமுன் நிரை. சிறப்புடை ஒன்றிய வஞ்சித்தலை நிலைச்சீர் உரிச்சீர், அதாவது மூன்றசை சீராகவும், நிலைச்சீரின் ஈற்றசை நிரை எனவும், வரும் சீரின் முதலசை நிரை எனவும், வரும் சீர் கனிச்சீர் என அழைக்கப்படும். சிறப்பில் ஒன்றிய வஞ்சித்தலை நிலைச்சீர் உரிச்சீர், அதாவது மூவசை சீர், நிலைச்சீரின் ஈற்றசை நிரை எனவும், வரும் சீரின் முதலசை நிரை எனவும், வரும் சீர் கனிச்சீர் தவிர்ந்த வேறு சீர்கள் எனவும் பிரியும். ஒன்றாத வஞ்சித்தலை, அதாவது கனிமுன் நேர். சிறப்புடைய ஒன்றாத வஞ்சித்தலை நிலைச்சீர் உரிச்சீர், அதாவது மூன்றசை சீர்களை கொண்டும், நிலைச்சீரின் ஈற்றசை நிரை எனவும், வரும் சீரின் முதலசை நேர் எனவும், வரும் சீர் கனிச்சீர் எனவும் முடியும். சிறப்பில் ஒன்றாத வஞ்சித்தலை என்பது நிலைச்சீர் உரிச்சீர், அதாவது மூவசை சீராகவும், நிலைச்சீரின் ஈற்றசை நிரை எனவும், வரும் சீரின் முதலசை நேர் எனவும், வரும் சீர் கனிச்சீர் தவிர்ந்த வேறு சீர்களை கொண்டும் பிரியும். பல்வேறு விதமான தளைகள் ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்னும் நால்வகை பாக்களில் ஒவ்வொன்றுக்கு சிறப்பாக உரியவை. இதனாலேயே குறிப்பிட்ட தளைகளின் பெயர்கள் தொடர்புடைய பாக்களின் பெயர்களால் வழங்கப்பெறுகின்றன. ஆசிரிய தளைகள் ஆசிரியப்பாவுக்கும், வெண்தலைகள் வெண்பாவிற்கும், கலித்தளைகள் கலிப்பாவிற்கும், வஞ்சித்தளைகள் வஞ்சிப்பாவிற்கும் சிறப்பாக உரியவை. நன்றி.